வணக்கங்க, நான் தோழர் சிவகாமு, மக்கள் அதிகார கழகம் மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர். நண்பர்களே, தோழர்களே, அருமை விவசாயிகளே, இன்றைக்கு ஈசன் முருகசாமி அப்படின்னு ஒரு வக்கீல் உங்களுக்கு தெரியும் பரவலா. அவர் வந்து விவசாயிகளுக்கான போராட்டங்களை முன்னின்று நிறைய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காரு. இன்றைக்கி அவர் வேலூர் ஜெயிலில் இருக்காருங்க. அவரை விடுதலை செய் அப்படின்ற கோரிக்கையோடு இந்த வீடியோவை நான் தொடங்குகிறேன். இது இதனுடைய மைய பொருளை வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கணுங்க. இப்போ இன்றைக்கி கோழிக்கறி சாப்பிடாத நபர்கள் யாரும் இல்லை. அப்படி கோழிக்கறி சாப்பிட்ற எல்லோரும் கறிக்கோழி முட்டையை நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? கறிக்கோழி முட்டை தெரியுமா? நாட்டுக்கோழி முட்டை தெரியும், பரவாயில்ல. கோழி முட்டையெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, பண்ணையில் லெக்கான் முட்டையெல்லாம் பார்த்துருப்பீங்க. கறிக்கோழி குஞ்சு வருது இல்லைங்களா, கறிக்கோழி சாப்பிட்றீங்களா, அதனுடைய முட்டை யாருக்காவது தெரியுமா? தெரியாதுங்க. அதுக்காக முட்டையில் இல்லாமல் கோழி வருதா? இல்லைங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, கறிக்கோழி என்கின்ற அந்த ஒரு மக்கள் விரும்பும் அந்த பொருளை உற்பத்தி செய்வது முட்டையிலிருந்து. அந்த முட்டை உற்பத்தியை சில கார்பரேட் கம்பெனிகள் மட்டும்தான் கையில் வச்சிருக்காங்க. விவசாயிகள் யாரும் அந்த முட்டையை உற்பத்தி செய்ய முடியாது. முட்டை போடுற கோழி விவசாயி கையில் யாருக்கிட்டையுமே கிடையாதுங்க. அதை ஒரு தொழிலாக்குறான் பாருங்க. முட்டை உற்பத்தி பண்ணி குஞ்சு உற்பத்தி பண்ணி விவசாயிகள்கிட்ட விநியோகம் பண்ணுறான். அந்த குஞ்சை வாங்கி விவசாயிகள் கோழி பண்ணை வைக்கிறாங்க. அப்போ அந்த கோழி பண்ணையில் இப்போலாம் எப்படி வளர்ந்துருக்குன்னா, கோழி பண்ணை ஒரு விவசாயி வச்சுட்டாருன்னா அதில் ஒரு கம்பெனி வந்து, ஒரு கார்பரேட் கம்பெனி வந்து குஞ்சை இறக்குவாங்க. ஒரு எட்டு நாள் குஞ்சு ஆறு நாள் குஞ்சு வந்து இறக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த குஞ்சுக்கு தேவையான உரம் கொடுப்பாங்க, தீவனம் கொடுப்பாங்க, ஊசி மருந்தெல்லாம் போடுவாங்க. ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் டெவலப் ஆனதுக்கப்புறம் கோழி ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி பெருத்ததுக்கப்புறம் எடை போட்டு அவனை வந்து கோழி எடுத்துக்குவான். அப்புறம் அவன் நாடு முழுக்க விநியோகம் பண்ணுவான்னு வச்சுங்க. இதில் கோழி பண்ணை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பாத்திரம் எது அப்படின்னா, குஞ்சை இறக்கி உற்பத்தி பண்ணி வளர்த்தது நாற்பத்தஞ்சு நாள் வச்சிருந்து திருப்பி எடை போடும்போது ஒரு கிலோ கறிக்கோழிக்கு உயிருடன் எடை வந்து ஆறு ரூபா கொடுப்பாங்களாம் பண்ணையாளர்கள், யார் வளர்க்குற விவசாயிகளுக்கு. அது எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை, பண்ணை நடத்த முடியலை, எங்களுக்கு மிகப்பெரிய செலவு வருது, நாங்கள் அந்த ப கோழி உத்து பார்த்துட்டு கூடிய சம்பளம் கூட கிடைக்க மாட்டேங்குது, எனவே அதன் செலவை எங்களுக்கு கூட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த போராட்டம் சரின்னு ஈசன் முருகசாமி தலைமை தாங்கி போராடுறாங்க. இது தப்புன்னு பொங்கல் அதுவுமா பாருங்க, அவரை போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு கேஸ் போட்டு வேலூர் ஜெயிலில் போய் வச்சிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விவசாயம் தான் பிரச்சனை வரத்தான் செய்யும், தொழிலாளர் பிரச்சனை வரத்தானே செய்யும், பிரச்சனை வந்தால் போராட்டம் வரத்தானே செய்யும். அப்போ அரசாங்கம் என்ன பண்ணணும்? போராட்டக்காரர்களை கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும். அந்த இருதரப்பும் உட்காந்து பேசி ஒரு சுமூக தீர்வு காணணும். அதை விட்டுட்டு போராடுறதே தப்புன்ற மாதிரி நீங்கள் ஜெயிலில் பிடிச்சி போட்டீங்கன்னா, உண்மையிலேயே இந்த போராட்டம் வெடிப்பதற்கு மிகவும் அடிப்படையான காரணம் எதுன்னா, இந்த தொழிலை கார்ப்பரேட் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துட்டான் முட்டை என்கின்ற வடிவில். அது விவசாயத்தை கிடையாது. ஆக கார்ப்பரேட் இல்லாமல் இந்த கோழி பண்ணை இல்லை. அப்போ கார்ப்பரேட் கட்டுப்பாட்டில் கோழி பண்ணை வந்து சேர்ந்துருச்சுங்க. அப்போ மிகப்பெரிய பிரச்சனை எங்கே நிற்குது? கார்ப்பரேட்டின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோழி பண்ணையை விடுதலை பண்ணணும். அந்த பண்ணையாளர்களுக்கு சுமூகமான ஒரு தீர்வு காணணும் என்கின்ற அடிப்படையிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே உடனடியாக போராட்டக்காரர்களை, குறிப்பாக மோதி ஈசன் முருகசாமி அவர்களுடைய சக தோழர்களை விடுதலை செய் என்று கோரிக்கை வைக்கிறேன். அரசு உடனடியாக கோழிப்பண்ணையாளர்கள் கோரிக்கையை பேசி தீர்ப்பதற்கு ஒரு கமிட்டி அமைத்து அல்லது முக்கியமான இடங்களில் பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு காண முயற்சிக்க வேண்டுமாய் முதல் கட்டமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.